அஞ்சே நிமிஷத்தில் நான் இப்போ பண்ணக்கூடிய ஒரு சாதம் நீங்கள் யூடியூப்பில் எங்கே எப்படி தேடினாலும் உங்களுக்கு இந்த ரெசிபி கிடைக்காது அப்படின்னு சொல்லி நான் அடிச்சே சொல்லுவேங்க. ஏன்னா இது எங்கள் மாமியாரோட ரெசிபி, அவங்க எனக்கு சொல்லி கொடுத்ததை நான் உங்களுக்கு சொல்கிறேன். மூணே பொருளை வச்சு இவ்வளோ அற்புதமான டேஸ்டான ஒரு சாதம், அதுவும் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி கண்டிப்பாக இருக்குங்க. பத்து பல் பூண்டை உரித்து எடுத்து லைட்டாக வந்துட்டு தட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் குக்கரில் டேரெக்டாக எண்ணெயை விட்டு நெய் போட்டு மிளகு அண்டு பத்து பல் பூண்டை போட்டு வதக்கும் போதே வாசம்னா வாசம், அப்படி ஒரு வாசம் வரும். அதுக்கு மேலே அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு ரைஸ் போட்டு அதுக்கு ரைஸ்க்கு ஈக்குவலாக தேங்காய் பால் ஊற்றி விசில் போட்டு எடுத்து இறக்கி பாருங்கள். நீங்கள் பொன்னி அரிசி கூட யூஸ் பண்ணலாம், நான் பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணேன். பட் நீங்கள் எப்பவும் போடுற மாதிரி தண்ணி அளவெல்லாம் போடலாம். ஆனால் அதுக்கு பதிலாக தேங்காய் பால் ஊற்றுங்க, ஏன்னா தேங்காய் பால் தான் அதோட டேஸ்ட். அப்படியே ஃபைனலி எடுத்து இறக்கி அது கூட சைட் டிஷ்ஷாக ஒரு சிக்கன் கறியோ இல்லை பீஃப் கறியோ மட்டன் கறியோ எது வேணுமாலும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்புறம் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு. எங்கள் வீட்டில் பாய்ஸ் ரெண்டு பேரும் அட்டர் ஃப்ளாட்டு.